ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஆறு. தக்ஷகாண்டம். அதில் இருபத்தி ஐந்து. மாகத முனிவருக்கு கஜமுகாசுரன் பிறத்தல். தக்ஷனே, ஸ்ரீ சிவசங்கரர் இரண்டு புத்திரர்களை உண்டாக்கினார் என்று நீ தெரிவித்தாயல்லவா? அதைப் பற்றியும் இப்போது கூறுகிறேன் கேள். முன்பொரு சமயம் அசுரேந்திரன் என்னும் பெயர் கொண்ட அசுரனை தேவேந்திரன் போரிட்டு வென்றான். அதனால் தன் படைகள் அனைத்தையும் இழந்து தானொருவன் மட்டுமாக தனித்து நின்ற அசுரேந்திரன் துயரப் பெருக்கோடு தன் குருவான சுக்கிராச்சாரியாரிடம் சென்றான். அவன் தன்னை நாடி வந்திருக்கும் காரியத்தை தம் ஞான திருஷ்டியால் உணர்ந்து கொண்ட அசுரகுரு, அசுரேந்திரனே, நான் ஒருவன் இருக்கும்போது நீ எதற்குமே மனம் வருந்த தேவையில்லை. வசிஷ்ட முனிவருடைய குலத்தில் தோன்றியிருக்கும் மாகதர் என்னும் மகாமுனிவர் ஒருவர் கடுமையான தவம் புரிந்து வருகிறார். அவருடன் எப்போதும் ஓர் அசுரப் பெண்மணி கூடி மகிழ்கிறாளோ அப்போது கஜமுகன் என்னும் ஒரு கொடிய அசுரன் தோன்றுவான். அதி பலசாலியான அந்த அசுரன் சிவபெருமானிடமிருந்து வரங்களைப் பெற்று பகைவர்களனைத்தையும் வென்று தானே உலகம் அனைத்தையும் அரசாண்டு வருவான் என்று கூறி அவனுக்கு விடை கொடுத்து அனுப்பினார். புத்தி சாதுரியம் மிகுந்த அசுரேந்திரனோ விரைவில் தன் இருப்பிடத்தை அடைந்து விபூதி என்னும் அதி அற்புத அழகு வாய்ந்த பெண்ணை நோக்கி, அழகிய நங்கையே, மாகதர் என்னும் தவசீலர் ஒருவர் மேருமலையின் தென்புறத்தில் கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அவருடன் நீ கூடி மகிழ்ந்து சிறந்ததொரு புதல்வனை பெற்றெடுப்பாயாக. அந்த புதல்வனாலேயே என் அசுரகுலம் தலைத்தோங்கப் போகிறது. அதன் மூலம் நாம் அனைவரும் பகைவர்கள் இல்லாமல் சௌகரியமாக வாழ்ந்து வருவோம் என்று கூறியனுப்பினான். விபூதி என்ற அந்த அழகு நங்கையும் அவ்வாறே மாகத முனிவரிடம் சென்று அவருக்கு அருகிலேயே தானும் கடுமையான தவத்தில் ஈடுபட்டாள். இப்படியே நீண்ட காலம் சென்றது.
அப்போது ஓர் ஆண் யானையும் பெண் யானையும் கூடி மகிழ்ந்து கொண்டிருப்பதைக் கண்ட மாகத முனிவர் சட்டென்று மோகமடைந்தவராக எழுந்து நின்றார். அதே சமயத்தில் அசுரப் பெண்மணியான விபூதியும் அம்முனிவரை வணங்கி, தவசீலரே, தங்களுடன் கூடி மகிழ விரும்பிய நான் இவ்வளவு காலமும் தங்கள் அருகிலேயே அமர்ந்து தவம் புரிந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையால் காம பரவசத்தால் நிலை கொள்ளாது தவிக்கும் என்னை தாங்கள்தான் மகிழ்விக்க வேண்டும் என்று வேண்டினாள். அவளுடைய வேண்டுதலுக்கு இணங்கிய முனிவரும் அவளை ஒரு பெண் யானையின் உருவத்தில் திகழச் செய்து தானும் ஓர் ஆண் யானையாக உருமாறி அவளோடு கூடி மகிழ்ந்தார். அப்போது அவளுக்கு மகா கொடியவனான கஜமுகாசுரன் என்னும் புதல்வன் பிறந்தான். அவளுடைய மயிர்கால்களிலிருந்து மேலும் ஏராளமான அசுரர்களும் அவதரித்தார்கள். மகா பலசாலியான கஜமுகாசுரன் தானவர்கள், தைத்தியர்கள் ஆகியவர்களோடு சேர்ந்து கொண்டு கத்தி, கேடயம் முதலான ஆயுதங்களோடு அலைந்து திரிந்து வந்தான். அவன் பெருத்த ஆர்ப்பாட்ட ஆரவாரத்தோடு மலைகளின் மீது மலைகளையும் மரங்களின் மீது மரங்களையும் வீசியெறிந்து வீர சாகசங்கள் பலவும் புரிந்தான். அவனுடைய பெற்றோர்கள் அந்த வனத்தை விட்டே வெகு தொலைவிற்கு ஓடிச் சென்று விட்டார்கள். அங்கே குகையொன்றில் அவர்கள் தங்கியிருந்த மாகத முனிவர் அவளிடம், பெண்ணே, இதெல்லாம் என்ன விஷயம் என்று கேட்டார். அதற்கு அசுரப் பெண்ணான விபூதியும் தான் அவரை அடைந்ததும் புதல்வனைப் பெற்றெடுத்ததும் இன்ன காரியத்திற்காகத்தான் என்று அவரிடம் கூறி விளக்கினாள். அதைக் கேட்டதும் மாகத முனிவர் அளவு கடந்த துயரக் கடலில் மூழ்கியவராக, உலகத்திற்கும் தேவர்களுக்கும் என்னால் இத்தகைய தீங்கு ஏற்பட்டு விட்டதே என்று எண்ணி அவர் மீண்டும் வனத்தையடைந்து தவத்தை மேற்கொண்டார். விபூதியோ தான் வந்த காரியம் பரிபூரணமாக நிறைவேற்றப்பட்டதைக் குறித்து மகிழ்ச்சியடைந்தவளாக அம்முனிவரை வணங்கிவிட்டு அங்கிருந்து அசுரேந்திரனிடம் திரும்பிச் சென்று நடைபெற்ற விஷயங்களையெல்லாம் அவனிடம் விளக்கித் தெரிவித்தாள். அதன் பிறகு அசுரேந்திரன் கஜமுகாசுரனோடு சேர்ந்து கொண்டு சகல உலகங்களையும் இந்திரன் முதலான தேவர்களையும் துன்புறுத்தி தொல்லை கொடுத்து வரலானான். அப்போது அசுர குருவாகிய சுக்கிராச்சாரியார் அங்கு வந்து கஜமுகாசுரனை நோக்கி, அசுரனே, ஸ்ரீ பரமசிவனை குறித்து நீ தவம் செய்து அவரை மகிழ்ச்சியடையச் செய்து அவரிடமிருந்து வரங்களைப் பெற்று பயமின்றி வாழ்ந்து வா.
இல்லை என்றால் உனக்கு சந்தேகமில்லாமல் எங்கிருந்தாவது தீங்கு நேரிடும் என்பது நிச்சயம் என்று கூறிவிட்டுச் சென்றார். கஜமுகாசுரனும் அசுரகுருவின் வார்த்தைப்படியே மேருமலையின் ஒரு பக்கத்தில் தங்கியிருந்து ஆயிரம் வருஷ காலம் புற்களையும் சருகுகளையும் ஜலத்தையும் காற்றையுமே உணவாக உட்கொண்டு பொறுக்க முடியாத பஞ்சாக்கினியின் நடுவிலிருந்து கொண்டு மூலாதாரத்திலுள்ள அக்னியை சுக்ஷ்மை என்னும் நாடி மூலமாக எரியும்படியாக செய்து சிரசின் மையத்திலிருக்கும் அமிர்தத்தை அருந்தி ஒற்றை காலால் நின்ற வண்ணம் பதினாயிரம் வருஷகாலம் கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருந்தான். அந்த அசுரனுடைய அதி உக்கிரமான தவத்தைக் கண்ணுற்ற இந்திராதி தேவர்களும் பயம் கொண்ட மனதோடு ஓடிச் சென்றார்கள். அப்போது கருணாமூர்த்தியின் கங்காதரரின் மனதில் அவன் மீது கருணை உண்டாயிற்று. அதனால் அவனுடைய உடல் வஜ்ரம் போல் கெட்டியாக மாறியது. அதைக் கண்ட அசுரர்கள் அனைவரும் அவன் சிரசின் மீது மலர் மாரி பொழிந்து மகிழ்ந்தார்கள். அப்போது கஜமுகாசுரன் பரமசிவனை பக்தி பெருக்கோடு வணங்கி அவர் மனதை குளிரச் செய்யும்படியான வார்த்தைகளால் அவரை துதி செய்தான். சிவபெருமான் அவனை நோக்கி, அசுரர்களில் உன்னதமானவனே, நீ விரும்பும் வரங்களை விரைவில் என்னிடம் கேட்டு பெற்றுக் கொள்வாயாக என்று திருவாய் மலர்ந்தருளினார். தேவதேவனே, நான் தங்களிடம் விரும்பிக் கேட்கும் வரங்கள் இவைகள்தான். அதாவது இந்திரன் முதலான தேவர்களெல்லாம் என்னோடு யுத்தம் புரிந்து தோல்வியையே தழுவிக்கொள்ள வேண்டும். தாங்கள் அதற்காக எனக்கு பலவிதமான ஆயுதங்களையும் தந்து ஆசி கூற வேண்டும். எதிரிகளின் எப்படிப்பட்ட ஆயுதங்களினாலும் எனக்கு அழிவு ஏற்படவே கூடாது. வெல்ல முடியாத தேவர்கள், மனிதர்கள், அசுரர்கள், ராட்சசர்கள் மற்றும் மிருகங்கள், பட்சிகள், சர்ப்பங்கள் ஆகியவர்களோடு நான் யுத்தம் புரியும் போது எனக்கு எந்த இடத்திலும் பயம் என்பதே இல்லாதபடி செய்ய வேண்டும். இந்த உலகம் முழுவதும் என்னுடைய ஆக்ஞையின் அடங்கியே இயங்கி வர வேண்டும். எப்போதாவது ஒரு சமயத்தில் தங்களது மாயையால் எனக்கு முடிவு ஏற்பட்டால் எனக்கு மறுபிறவி இல்லாதவாறு தாங்கள் செய்தருள வேண்டும் என்றான். சிவபெருமானும் அவ்வரங்களையெல்லாம் அவனுக்கு வழங்கிவிட்டு விரைவில் அவன் முன்னிலையிலிருந்து மறைந்தார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.